வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பாக சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் களம். இந்த தேர்தல் களத்தில் ஆரம்ப கட்டத்திலேயே லீடிங்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. கடந்த முறை 2019இல் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பெருவெற்றி பெற்றிருந்தார்கள். அப்படியான ஒரு வெற்றியை மீண்டும் எப்படியாவது எய்துவிட வேண்டும், போன முறை மிஸ் பண்ண ஒரு சீட்டையும் கூட சேர்த்து பெற்றுவிட வேண்டும் என்கிற திட்டத்தோடு பலவிதமான தேர்தல் முஸ்தீபுகளை, வேலைகளை முடுக்கி விட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். சமீபத்தில் சேலத்தில் நடைபெற்று இருக்கக்கூடிய திமுகவினுடைய இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாடு ஒரு செய்தியை உரக்க சொல்லியிருக்கிறது. முதலமைச்சரினுடைய வாயிலாக, மூத்த தலைவர்கள் வாயிலாக உதயநிதியை பற்றி கொள்ளுங்கள் என்று தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் udhayanidhi stalin அவர்களை அடுத்தது அவர்தான் என்று கட்சிக்கு ஆட்சிக்கும் கை காட்டி இருக்கிறார் முதலமைச்சர் mkstalin அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. உதயநிதியை முகமாக வைத்துதான் இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சந்திக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு களத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் வெளிநாடு பயணம்னு போகக்கூடிய சூழலில் ஆட்சியையும் நிர்வகிக்கக்கூடியவராக உதயநிதி வரப்போகிறார் எனும் போது சேலம் மாநாட்டில் சொல்லியிருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் நாடாளுமன்ற களத்தை எதை நோக்கி இவர்கள் அமைக்கப் போகிறார்கள் என்பதற்கான கட்டியம் கூறக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. திமுகவினுடைய நகர்வுகள், எதிர்காலம் அப்படிங்கிறது உதயநிதி தான் என்பதை உறுதி செய்த அந்த மாநாடும் எப்படி நகர்வுகளை இவர்கள் திட்டமிட்டு அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்களையும் அதனுடைய பின்னணியையும் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சேலம் மாநாடு, இளைஞரணி மாநாடு கிட்டத்தட்ட நடந்து நமக்கு ஒரு வாரம் ஆக போகிறது. இன்னமும் கூட அது தொடர்பான விஷயங்கள், அதனுடைய பின்னணி, அரசியல் அப்படின்னு பலதும் பேசப்படுகிறது. இந்த தீர்மானங்கள் 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட நம்ம அதை ரிவர்ஸ்ல இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏன்னா ஆரம்பத்தில் இருக்கக்கூடியது ரொம்ப ஃபார்மாலிட்டிஸாக சில விஷயங்கள் இருந்தாலும் ஆட்சி மாற்றம் ஒன்றே தீர்வு அப்படின்னு மத்தியில் modi அரசை ஆட்சி மாற்றம் செய்தாக வேண்டும் அப்படிங்கிற இடத்திற்கு தான் அவர்களுடைய தீர்மானம், கடைசி தீர்மானமாக அதை ஏற்றிருக்கிறார்கள். பட் அதுதான் இதற்கு பிறகான செயல் திட்டமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க முன்வைக்க போவது modi அரசை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 ஸ்ட்ராட்டஜி, இன்னும் சொல்ல போனால் கூட்டணி என்பது இன்டாக்டாக அப்படியே தான் இருக்கிறது. யாராவது பெரம்பலூர் தொகுதியில் அவர் பாரிவேந்தர் அவர் மட்டும் வேணா போகலாம், அதுக்கு பதிலாக வேற ஒரு ஆளை உள்ள கூப்பிட்டுட்டு வரலாங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கிறது. அதே போல தொகுதிகள், அதாவது எண்ணிக்கை அப்படிங்கிறதும் மாற்றம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழலில் என்ன ஆனாலும் சரி, சீட்டு பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக வச்சு நம்ம வந்து கடைசி நேரத்தில் முரண்டு பிடிச்சிக்க கூடாது என்பதனால கூட்டணி கட்சிகளும் இந்த முறை பெரிய அளவுக்கு டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. கடந்த முறை கொடுக்கப்பட்ட அதே எண்ணிக்கையே கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் பெருவாரியாக இருக்கிறது. modi அரசை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் எல்லோரையும் இணைக்கக்கூடிய வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு udhayanidhi stalin அவர்கள் அவர் தான் அடுத்தது நகர்த்தப் போகிறார் அப்படிங்கிற சமிக்கை நமக்கு தெரிந்திருக்கிறது. அதற்கு முன்பாக பாஜக ஆட்சியை வீழ்த்த முன்கள வீரர்களாக இளைஞரணி செயல்படும் அப்படிங்கிறது ரொம்ப ஃபார்முலான ஒரு இதாக பார்த்தாலும் கூட இவர்கள் பாஜகவுக்கு கவுண்டர் நரேட்டிவ் கொடுப்பதற்கு என்ன செய்ய போகிறார்கள்? ஏன்னா இன்றைக்கு பாஜக அவர்கள் கையில் இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க இவர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஃபேக் நியூஸ் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய வெப்பனாக மாறி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் பல நேரங்களில் செய்யக்கூடியதை கொண்டு போய் சேர்க்கிறத விட இதற்கு பதிலளித்தே இவங்க ஓஞ்சிருவாங்களோ. இந்த இளைஞரணி மாநாடு நடைபெற்ற அந்த நாளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு ராம ஜென்ம பூமியை வந்து டிவியில் லைவ் காட்ட தடை விதித்து விட்டதுன்னு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு ஊர் முழுக்க அது தினமலர்ல காலையில் செய்தியாச்சு. நிர்மலா சீதாராமன் உடனே அதை எடுத்தாங்க. இந்துக்களுக்கு தமிழ்நாட்டில் உரிமையே கிடையாதா அப்படின்னு ஆரம்பிச்சு போனாங்க. இந்த இடத்தில் அவர்களுடைய அரசியலுக்கு தடுப்பாட்டம் ஆடுற டிஃபென்ஸ் அப்படிங்கிறதுல இருந்து அதை நோக்கி அவங்கள நோக்கி ஒரு எதிராட்டம் ஆடுவது என்பதாக இந்துக்களின் உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஸோ இதற்கு பிறகு இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக தீவிரமான ஏற்கனவே இருந்த, அதாவது 2019 அதற்கு முன்பிலிருந்தே modi அரசை எவ்வளவு கடுமையாக சாடினார்களோ அதனுடைய வீரியம் அப்படிங்கிறது அதிகமாகலாம் அப்படிங்கிறத தான் நம்ம அந்த தீர்மானத்திலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் நாடாளுமன்றத்தில் எல்லாரையும் கிட்டத்தட்ட 150 எம்பிகளை ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் செய்வது என்பது இந்தியாவினுடைய வரலாற்றிலே இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வருமானம் தெரியல. ஒருவேளை இதுக்கப்புறம் நாடாளுமன்ற அமைப்பு ஜனநாயகம் என்று ஒன்று இருந்தால் அதில் இவ்வளவு மோசமாக நடைபெறுமான்னு தெரியாது. அதற்கான கண்டனம் அப்படின்னுட்டு ஒரு ஃபார்மலான விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தெருவுக்கு வந்திருக்க வேண்டும் அப்படின்னுட்டு அரசியல் நோக்கர்கள் ஒரு பக்கம் ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கு இன்னொரு தீர்மானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தீர்மானம் 21 அமலாக்கத்துறை, அதாவது கனிமொழி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டாங்க, bjp யினுடைய வெப்பனாக இன்றைக்கு இருக்கக்கூடியது ஐஸ், ஐடி, சிபிஐ, இடி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ரொம்ப நயம்பட அதை குறிப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களை எதிர்கட்சிகள் மீது ஏவி விடுவதற்கு ஒரு கண்டன தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அங்கித் திவாரி கேஸ் ரொம்ப முக்கியமான ஒரு கேஸாக இருக்கிறது. இடி அதிகாரி மிரட்டி லஞ்சம் வாங்கும்போது அவரை கையுங்களவுமாக பிடித்தது. கிட்டத்தட்ட 20 லட்சம் வரைக்கும் அவர் கையில் வச்சிருந்தார். ஹாட் கேஷா வாங்கும்போது பிடிச்சோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வழக்கமாக போலீஸ் ட்ராப் பண்ணக்கூடிய விவகாரத்தில் தான் ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த கேஸில் ஃபர்தராக நடத்துவது அப்படிங்கிறதுக்கு திமுக அரசுக்கு ஒரு இடைக்கால தடை அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அதாவது அடுத்த கட்டமாக நீங்கள் வழக்கில் எதுவும் இப்போதைக்கு நகர்த்தக்கூடாது, ப்ரொசீடிங்ஸ் கூடாது என்று உச்சநீதிமன்றம் போய் அமலாக்கத்துறை இன்றைக்கு ஒரு ஆர்டரை வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி தொடர்பாக எதையும் இவங்க பகிரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை வெளிப்படையாக, அதாவது கோர்ட்டில் இன்றைக்கு அந்த வாத பிரதிவாதமே ஒரு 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 டிபார்ட்மெண்ட், மத்திய அரசினுடைய ஃபெடரல், நம்மளது ஃபெடரல் கிடையாது, நம்மளுடைய யூனியன் கவர்மெண்ட்டினுடைய ஒரு துறையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய ஒரு vigilance and anti corruption department பேசின மாதிரி தெரியல. பாஜக காரங்களும் திமுக காரங்களும் நம்ம டிபேட் பேனலில் உட்காந்து அடிச்சுப்பாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இன்னைக்கு அங்கே அவ்வளவு அனல் பறக்கக்கூடிய வாதங்களாக இருந்தது. ஆமாமா, யார் நீங்கள் கைது பண்ணி உண்மையான குற்றவாளியை கைது பண்ணுவீங்களா, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலம்னா தான் நீங்கள் ரைடு பண்ணுவீங்கிற லெவலுக்கு உடைத்து பேசக்கூடிய வேலைகள் எல்லாம் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது. ஸோ அதை கண்டித்து இயற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானம் என்பது இதுக்கப்புறம் கடந்த காலத்தில் இருந்ததும் சரி, புதிதாக தோண்டப்படாமல் இருக்கக்கூடிய திமுக அரசு அமைச்சர்கள் அவர்கள் மீதான இடி வழக்கு அடுத்தடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் என்னவாக இருக்கிறது, துரைமுருகன் சான்குவாரி அதில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட கலெக்டர்ஸுங்க, இதெல்லாம் பாஜக அரசு அடுத்து ரிவைவ் பண்ண போகிறதா, அதற்கு அதாவது அதை இவர்கள் சீண்டி இருக்கிறார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பட் தேர்தல் நெருங்குகிற காலம் ரொம்ப வரும் பொழுது அப்படி ரொம்ப தீவிரமாக இவர்களால் செயல்பட முடியாது என்கிற ஒரு விஷயம் வந்துடும். தேர்தலுக்கானது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 80-85 நாட்களுக்குள்ளாக நாம் தேர்தலை நோக்கி நகரக்கூடிய சூழலில் ஒரு ஸ்லோ டவுன் ஆனால் திமுக அதில் ஒரு எட்ஜ் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற முக்கியமான விஷயம். இதை தாண்டி அவர்களுடைய குரல், திமுகவினுடைய அந்த அவர்கள் ஒரு கிராண்ட் ஓல்டு பார்ட்டி தான், 75 ஆண்டுகளை கடந்த ஒரு கட்சி. அவர்கள் வைக்கக்கூடிய முழக்கம் மாநில சுயாட்சி அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் முதல் முறையாக ஒரு பிராந்திய கட்சி ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் அன்றைக்கு எதிர்கட்சிகளாக இந்தியாவில் பார்க்கப்பட்டார்கள். காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்னாலும் கூட கம்யூனிஸ்டுகள் எதிர்கட்சிகளாக இருந்தார்கள். நம்ம EMS Namboodiripad அவர்களுடைய கவர்மெண்ட் எல்லாம் ஒரு தேசிய கட்சிங்கிற கணக்கில் தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மாநிலம் சார்ந்த உரிமை சார்ந்து, இன்னும் சொல்ல போனால் நாடாளுமன்றத்திலே அது குறித்த முழக்கங்களை வைத்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியில் அந்த மாநில சுயாட்சி அப்படின்னுட்டு கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கலைஞர் ஆப்வியஸாக அதில் வைக்க தான் போகிறாங்க. மாநிலங்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் நாங்கள், அதாவது மாநிலத்தில் மாநிலங்களுக்கான அதிகாரம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா மத்தியில் கூட்டாட்சி அமைந்தால் தான் கிடைக்கும் என்கிற கலைஞருடைய அந்த பழைய முழக்கத்தை கொண்டு வருவதற்கு, ரிவைவ் பண்ணுவதற்கான வேலை நடக்கிறது. இப்போ ஆப்வியஸாக அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நீங்கள் பேக் டு பேக் 3 கவர்மெண்ட்டில், தேர்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டு, அதே போல் வாஜ்பாய் கவர்மெண்ட்டு bjp, அதுக்கப்புறம் யூபிஏல இருந்தீங்களே, பேக் டு பேக் 3 டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் ஃபார்மேஷனில் இருந்தீங்களே, ஏன் நீங்கள் வாங்கி தரல அப்படிங்கிற கேள்வியை பாஜக உட்பட அதிமுக உட்பட எல்லாரும் வைக்க தான் போறாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தேர்தல் காலகட்டத்தில் நமக்கு சுவாரஸ்யமா இருக்க போகிறது. அதே போல மாநில அதிகாரங்களை பறிக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம் அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு இன்னொரு டெவலப்மெண்ட், ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் வந்திருக்கிறது. நம்ம அதை இதனோட சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே சிபிஐ தமிழ்நாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா பெர்மிஷன் நீங்க மாநில அரசுகிட்ட வாங்கணும் அப்படின்னுட்டு அதற்கான சட்டங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு உரிமையை ரொம்ப பாடுபட்டு பெரிய லீகல் பேட்டிலுக்கு பிறகுதான் பல மாநிலங்களுக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் மேற்கு வங்கத்திலாம் அதுக்கு தடை இருக்கிறது. மாநில அரசு அலோவ் பண்ணாமல் நீங்கள் சிபிஐ உள்ளே வர முடியாதுங்கிறது தான் அதனுடைய கிரக்ஸு. ரொம்ப ரீசெண்டாகத்தான் தமிழ்நாடும் கூட அதை அமலுக்கு கொண்டு வந்தது. இந்த கவர்னர் RN ரவியோட கொஞ்சம் டக் ஆஃப் வார் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த விஷயம் வந்தது. ஸோ இது போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இன்றைக்கு மாநில அரசுகளிடம் எதுவுமே இல்லைங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. சமீபத்தில் மேற்கு வங்கத்துக்கு நடந்திருக்கக்கூடிய அநீதி இருக்குல்ல, 7000 கோடி ரூபாய் ஃபண்டை மம்தா பானர்ஜி அரசுக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, ரேஷன் கடைகளில் நீங்கள் modi யோட ஃபோட்டோவை மாட்டலை, எனவே அரிசி வாங்குறதுக்கு 7000 கோடியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அந்த மாநிலத்தை தட்டேந்த வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கிற கூட்டாட்சியின் மீதான தாக்குதலை பாஜக செய்கிறது. இது வந்து வெறுமனே இங்க திமுக அரசு மட்டும் செய்யக்கூடியதல்ல, அது எல்லோருக்குமான ஒரு கலெக்டிவ் விவகாரமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதையும் இவர்கள் இந்த முறை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதே போல கிட்டத்தட்ட தமிழர் வேலை தமிழருக்கே அப்படிங்கிற ஒரு முழக்கமும் இந்த முறை இழுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வேலைகளில் நீங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களினுடைய உரிமைகளை பறிக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானம் மிக முக்கியமானது. ஆனால் இன்னும் என்ன மாதிரியான கேள்விகள் எழும் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே சமீப காலகட்டத்தில் குறிப்பாக உங்களுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொடுக்குறீங்க, இன்னை வரைக்கும் கொடுக்க முடியல. அது ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஏற்கனவே பணி ஓய்வு பெற்றவர்கள் அவர்களுக்கான விஷயங்களை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உங்களால் கிளியர் பண்ண முடியல. டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னமும் ஒரு சரியான ஆட்கள் நம்ம நியமிக்க முடியல. நியமித்து அது ப்ராப்பராக கிட்டத்தட்ட ஒரு வருடம் காத்திருந்து ஒரு தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகும் அப்படின்னா நீங்கள் தேர்வர்களுடைய மனநிலை என்ன வச்சுக்கிறீங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸாக அதில் செய்ய வேண்டிய பல தேவைகள் இருக்குது. அதையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய வேலையை திமுக செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. அதன் காரணமாக, அதாவது திமுக அரசு டிஎன்பிஎஸ்சியோ அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையோ அல்லது செவிலியர்கள் பிரச்சனையோ டாக்டர்கள் பிரச்சனையோ இதெல்லாம் சரி பண்ண வேண்டியிருக்கு என்கிற காரணத்தினால் அதை கேட்கக்கூடாது என்று நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்கள் அல்லது ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள், சமீபத்தில் பாலமுருகன் சொல்லிட்டு ஒரு IRS அவர்கள், அவர் பல காலகட்டங்களில் பல விதமான போராட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதற்கு முன்பாகவே கூட modi அரசுக்கு கடிதம் எழுதினார். தமிழ்நாட்டில் GST office இருக்கிறது, இந்த ரீஜனலாக இங்கே இருக்கக்கூடியதில் ஒருவர் கூட ஏன் தமிழர் இல்லை அப்படின்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான், நான் ஒரு ஆளை தவிர வேற யாருங்க தமிழரே கிடையாது, இது வந்து எங்களின் மீது நீங்கள் ஹிந்தியை திணிப்பதில்லையாங்கிற ஒரு கேள்வியை கொண்டு வந்தார். அங்கே உள்ளது ஹிந்தி ஆகுது, ஹிந்தியை ஆகுதுங்கிறத தாண்டி அவர்கள் முழுக்க முழுக்க ரயில்வேல தொடங்கி போஸ்டல்ல இருந்து இங்கே என்எல்சியில் நெய்வேலியில இருந்து அத்தனையிலும் அதுதான் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே இவங்க இருந்த பிஎஸ்யூ எல்லாம் வித்துட்டாங்க, அது வேற கதை. ஆனால் இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடியவர்கள் அந்த அந்த குறைந்தபட்சம் அந்த மண்ணை சேர்ந்தவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை ஏன் நீங்கள் உறுதி செய்யவில்லைங்கிறது இருக்கு. போற போக்க பார்த்தா தமிழர்களை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு நீங்க வேலைக்கு எடுப்பது அப்படிங்கிறதா உங்களுடைய அஜெண்டாவோ என்கிற கேள்வியையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கு அடுத்தது ஆளுநர் பதவியை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதும், ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம், அதாவது ஆளுநர் பதவியை ஒழிக்கிறது அவங்களுடைய ஆர்டர் படி பார்த்தா முதல்ல முதலமைச்சரை வேந்தராகணும்னு ஒரு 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 அதிகாரத்தை பிடுங்கிட்டு அப்புறம் ஆளுநர் பதவியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொடுத்திருந்தார்கள். முதலமைச்சர் வேந்தராக வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு காலத்தின் கட்டாயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கவர்னர் பதவியில் ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவியை போல குறைந்தபட்ச கண்ணியம் இல்லாதவர்கள் வந்து சேரும் பொழுது அது என்னவாக விஸ்வரூபம் எடுத்து மாநில அரசுகளை முடக்குகிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அந்த பல்கலைக்கழக மசோதாவை சட்டவிரோதமாக குடியரசுத் தலைவருக்கு ஒரு ஆளுநர் 9 மசோதாக்களை அனுப்புவார் என்று சொன்னால் அது அவருடைய அடாவடித்தனத்தை காட்டுகிறது. இந்த மாநிலத்தில் ஒரு மாநில அரசு ஆட்சி என்பது நடந்துவிடக்கூடாது என்று எவ்வளவு கவனமாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அது தேவை அப்படின்னா அது ஒரு விவாதத்துக்குரியது. அப்புறம் கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது, மருத்துவ கல்வியை மாற்றணும், நீட்டை ஒழிக்கணும், இது போன்ற பல விஷயங்கள், தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு சித்தாந்த ரீதியாக அவர்கள் பல விஷயங்களை இது பண்றாங்க. நீட் தேர்வை ஒழிக்கும் வரை ஓயாது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக மாநில அரசுக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு என்கிற ஒரு மாநில அரசை ஆளக்கூடிய கட்சியாக அவருடைய சித்தாந்தம் சார்ந்து வைத்ததாகத்தான் இந்த தீர்மானங்கள் இருக்கிறது. இதற்கு மேல இருக்கக்கூடிய மற்ற தீர்மானங்கள், அதாவது அவங்க தொடங்கும் பொழுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு புகழாரம், உதயநிதிக்கு புகழாரம் அப்படின்னுட்டு தான் அது முழுக்க முழுக்க வருகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கலைஞர் வழி நடப்போம், அண்ணாவினுடைய வழி நடப்போம், சமத்துவம், சமநீதி, புதுமை பெண் திட்டம் அப்படின்னுட்டு பொங்கல் தொகுப்பு இதெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. அது யூஸ்வலாக பேசக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அறைகூவல் என்பது நேரடியாக modi அரசுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி கொடுத்ததில் இருந்துதான் 2024க்கான தேர்தல் பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். திமுக ரொம்ப ஏர்லியாவே இதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு இது ஒரு வகையில் வாழ்வா சாவா அப்படிங்கிற விஷயம்தான். இந்தியா கூட்டணி தான், கூட்டணியினுடைய அந்த மேக்சிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை குறிப்பாக தென் இந்தியா தான் கொடுக்கணும் அப்படிங்கிற இடம் இருக்குது கான்ட்ரிபியூட்டராக. அதில் தமிழ்நாடு அப்படிங்கிறது bjp அதனுடைய ரூட்ஸை இழந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக அல்லது ரூட்டே இது வரைக்கும் விடாத ஒரு இடமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க எந்த அளவு கெயின் பண்ணியிருக்கிறாங்க, நோட்டாவுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களாங்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப க்ளோஸில் தெரிஞ்சிடும். பட் இவங்க இது என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 68,000 பூத்துகளுக்கும் ஒரு பொறுப்பாளரை ஏற்கனவே நியமித்து மண்டல வாரியாக பயிற்சி வகுப்புகளை திமுக செய்திருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியிருக்கிறது. They were far ahead elections இருக்கும் போதே இந்த வேலையை செய்து விட்டார்கள். அதிமுகவும் இதே போல சில வேலைகளை அவங்க சைடில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அதன் பிறகு ஒவ்வொரு 100 வாக்காளருக்கும் ஒரு பொறுப்பாளர் அப்படின்னு 6 லட்சம் பேர் ஏற்கனவே களத்தில் திமுக நியமித்திருக்கிறது. அதாவது நம்ம வார்டு வாரியாக பிரிச்சுக்கிறதுங்கிற மாதிரி கூட அவங்க பிரித்து இவ்வளோ பேரை நீங்கள் கேன்வாஸ் பண்ணி அவங்கள நோக்கி போகணும் அப்படிங்கிற வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கு மேற்பார்வை செய்ய 10 பூத்துக்கு ஒருவர் அப்படின்னுட்டு அடுத்தடுத்து திமுக இந்த வேலைகளை ஏற்கனவே தொடங்கி செய்து விட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதிமுக அவங்க தரப்பில் பல விதமான குழுக்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைட்ல இருந்து இன்றைக்கு ஓஎஸ் மணியன், அதே போல் திரு பொன்னையன், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு ஜெயக்குமார், வளர்மதி இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு தேர்தலுக்கான அந்த அந்த மேனிஃபெஸ்டோ இருக்கு இல்லையா, வாக்குறுதிகள், அது தொடர்பான விஷயங்கள்லாம் உருவாக்குறது, அது தொடர்பாக ஒரு கமிட்டி கூட்டம் எல்லாம் எடப்பாடி அவர்கள் தரப்பிலிருந்து அதிமுக தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த சூழலில் தான் திமுகவினுடைய 3 குழுக்கள், கே நேரு அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு, மண்டலத்துக்கு ஒருவர் அப்படின்னுட்டு அதில் பிரித்து கொடுத்துருக்கிறாங்க ஒரு குழு. கட்சிக்காரர்கள், வித்தகர்கள் அத்தனை பேரையும் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு அப்படின்னுட்டு சென்னைக்கு ஆலந்தூர் பாரதி, தெற்குக்கு தங்கம் தென்னரசு, டெல்டாவுக்கு கே நேரு, வடக்குக்கு ஏவாவேலு, மேற்கு மண்டலத்துக்கு உதயநிதி. செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அந்த இடத்தில் உதயநிதியை களமிறக்குகிறார்கள். டு கோஆர்டினேட் அப்படிங்கிறதுக்கான குறியீடாகத்தான் சேலத்தில் எடப்பாடி அவர்களுடைய ஊர் இருக்கக்கூடிய எடப்பாடியை உள்ளடக்கிய சேலத்துக்கு உள்ள போய் அவர் அந்த வேலைகளை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கனிமொழி அவர்கள் தலைமையிலான குழு ஏற்கனவே சுற்றுப்பயணத்தை அறிவிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மேனிஃபெஸ்டோ அதில் மிக பல விதமான ஆட்கள், பிடிஆர் அவர்கள் உட்பட டிஆர்பி ராஜா, அதே போல் மேயர் பிரியான்னு அதில் ஒரு தனியான சீனியர்ஸ் இவங்கெல்லாம் இருக்கக்கூடியது. கூட்டணிகளோட பேச்சுவார்த்தைக்கு திரும்ப டிஆர் பாலு தலைமையில் அது தனியான ஒரு குழு, IP, MRK Panneerselvam, R Raja, KN Nehru அப்படின்னுட்டு அவங்க அப்படின்னு 3 விதமான ஆட்களை எடுத்து அவங்க ஒரு காம்போசிஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கம் அதிமுக எப்படியாவது குறைந்தபட்சம் நம்ம வந்து மினிமமாச்சும் திமுக கடந்த முறை ஜெயித்த அந்த வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதை காலி பண்றதுக்கான வேலைகளை நம்ம முதல்ல செய்யணும். மினிமம் மேற்கு மண்டலத்திலேயாச்சும் நம்முடைய இலக்குகளை நம்ம அடைஞ்சாக வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் கடந்த முறை எடப்பாடி அவர்கள் தலைமையில் எடப்பாடி ஓபிஎஸ் இணைந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்ற 66 தொகுதிகளில் மிக பெருவாரியானது மேற்கு மண்டலம். அதனால தான் அந்த மேற்கு மண்டலத்தில் ஓட்டை போடுவதற்காக உதயநிதியை அங்கே களமிறக்கி இருக்கிறார்கள். அவர் மேற்கு மண்டலத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வேட்பாளர்கள் அப்படிங்கிறது திமுக தரப்பிலிருந்து, இந்தியா கூட்டணி தரப்பிலிருந்து ஒரு ஃபைனல் முடிவெடுக்கக்கூடிய இடம் இல்லை, அதற்கு முந்தின ஸ்டேஜில் உதயநிதி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் திமுக வட்டாரங்கள்லேருந்து வந்துகிட்டு இருக்கிறது. கட்சிக்கும் சரி ஆட்சிக்கும் சரி இந்த தேர்தலை முழுக்க முழுக்க இங்கே உதயநிதியை முகமாக வைத்து தான் தமிழ்நாட்டில் பல வேலைகள் நகர்த்தப்படுகிறது என்பதற்கான சமிகைகளும் வந்திருக்கிறது. எடப்பாடி அவர் தரப்பிலிருந்து மினிமம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் டிஜிட்டை தொடர லெவலுக்காச்சும் நம்ம வேலைகளை செய்யணும் அப்படின்னு வேட்பாளர்களை கிட்டத்தட்ட இறுதி செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. தொகுதிக்கு ஒருவரிலிருந்து 3 பேர் அப்படிங்கிற லெவலுக்கு ஃபில்டர் பண்ணி 3 1 ஆக்கி கிட்ட ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய இடத்திற்கு அவருடைய வேட்புமனு வேட்பாளர்கள் அந்த தேர்வு அப்படிங்கிறது முடிஞ்ச நிலைக்கு வந்துருச்சு. யார் என்ன அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாராச்சும் கூட்டணிகள் வந்தால் உள்ளே சேர்த்துட்டு சில தொகுதிகளை மட்டும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சில இடத்துல முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பிக்கள், தோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் இறக்கிறதுக்கு பல விதமான வேலைகள் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பாஜக அவர்கள் தலைமையிலான கூட்டணிக்கான வேலைகள் அவங்களும் பல விதமாக நூல் விட்டு தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறார்கள். seeman அவர் வழக்கம் போல தனியாக களம் காணுகிறார். ஒரு பன்முனை போட்டி அப்படிங்கிறத நோக்கி தான் இது நகரப்போகிறது. அதற்கான வேலைகள் வந்து விட்டது. உதயநிதியை எதிர்காலமாக திமுக அறிவித்திருக்கிறது. அது அந்த கட்சிக்கு என்னவாக போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளை தான் பார்க்க முடியும். அதனுடைய ஒரு கட்டியும் கூறக்கூடிய நிகழ்வாகத்தான் இந்த சேலத்தில் நடந்த மாநாடு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. உதயநிதி தன்னை ஒரு அரசியல்வாதியாக நிரூபித்து கொண்டார் அப்படின்னு அவங்க தரப்புல கொண்டாடுறாங்க. அவர் வந்து இன்னமும் கூட ஒரு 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 ஹெசிடென்ட்டாக இருக்கிறாரோ அப்படின்னு ஒரு தரப்பு, பல விதமான விமர்சனங்கள் எல்லாமும் இருக்கிறது. நம்ம வழக்கமாக எப்பொழுதுமே இந்த மாதிரியான காலகட்டங்கள், ஏன்னா வாரிசு அரசியல் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக இருக்கிறது. இவ்வளவு ஃபாஸ்ட்டாக ப்ரமோஷனில் ஒருவருக்கு வர முடியுமா? அவர் வந்து கட்சிக்குள்ள நுழைஞ்சி இளைஞரணி செயலாளர் ஆகி, அடுத்தது எம்எல்ஏ ஆகி, அமைச்சராகி, அடுத்தது துணை முதலமைச்சருங்கிறது வரும் வராதுங்கிறதுக்கு போய் நாளைக்கு அவரை இருக்கப்பட்டிருக்கீங்கன்னு முதலமைச்சரே சொல்றாரு அப்படின்னா இந்த ஸ்பீடு இருக்கு இல்லையா? ஸ்டாலின் அவர்களுக்கு 50 ஆண்டு காலமான ஒரு விஷயம் உதயநிதிக்கு 5.5-6 ஆண்டுகளில் வரும் அப்படின்னா இது ரெண்டுமே, அதாவது ஸ்டாலின் அவர்கள் 50 ஆண்டு காலம் கொடுக்காமல் இருந்தது தவறுன்னு பேசக்கூடியவர்கள் இதை ஏன் 5 வருஷத்துல கொடுக்குறீங்கன்னு கேள்வி எழுப்புகிறார்கள். அது அந்த அந்த ஸ்பீடு அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு அட்லாஸ்ட் அவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. தன்னை அவர் நிரூபித்துக் கொள்கிறாரா? ஏன்னா முழு பொறுப்பையும் அவரிடம் கொடுத்து நீங்கள் பாருங்கள் என்று கொடுக்கும் பொழுது அவர் என்னவாக தன்னை நிரூபித்துக் கொள்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தான் நம்ம பார்க்க முடியும். திமுக 40 தொகுதிகளும் புதுச்சேரி மற்றும் தமிழகம் சேர்த்து என்பதற்கு குறிவைக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 அல்லது 12 இடங்கள் வரை வேட்பாளர்களை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. கடந்த முறையிலிருந்து பல பேரை ஃபில்டர் பண்ணுறாங்க, பலருக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது. ஏன்னா போகிற போக்கில் ரொம்ப கலோக்கியலா உதயநிதி திரு TR Balu அவர்கள்கிட்ட மாநாட்டுக்கு நிதி தான் நீங்கள் உங்கள் தரப்புல இருந்து கொடுக்கல, நீங்களே பண்ணீங்கன்னு சொல்லிட்டீங்க, இளைய முகங்களுக்கு வாய்ப்பாவது கொடுங்கள் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார். அது பல உள்ளர்த்தங்களை கொண்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அது எந்த அளவுக்கு ஆகிறது, உதயநிதியுடைய கை ஓங்கும் பொழுது கட்சிக்குள்ள மற்ற பவர் சென்டர்ஸாக கடந்த காலத்தில் இருந்தவர்களுடைய நிலை என்ன ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. திரும்ப அவர்களை பொறுத்தவரை அந்த மாநாட்டில் எல்இடியில் இதில் காட்டினாங்க இல்லையா, ட்ரோனில் கையில் ஒத்த செங்கலோட modi க்கு எதிராக ஒற்றை செங்கலோடு திரும்பவும் களமிறக்கப்படுகிறார் உதயநிதி என்கிற இடத்திற்கு இந்த முறை அதிகாரப்பூர்வமாக களமிறக்கப்படுகிறார். முழுமையாக அவர் தலைமையில் என்பதாக அது மாறி இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி வடிவம் எடுக்கிறது, அதிமுகவினுடைய தடுப்பாட்டம் அப்படிங்கிறதும் டிஃபென்ஸுங்கிறதும் அவங்க அஃபென்சிவாக இறங்குறாங்களா, இறங்கினாலும் modi யை திட்டாமல் அவங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஆஸ் ஆஃப் now களம் என்பது திமுகவுக்கு கூடுதல் சாதகத்தோடு இருந்தாலும் கூட அதை எப்படி வழிநடத்தி எடுத்துட்டு போய் உறுதி செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு தன்னை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் உதயநிதி வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதா நம்ம அதனுடைய டேக்அவேவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அது வாரிசு அரசியல் மற்ற விவரங்களை எதிர்கட்சியில் வைக்கப் போகிறார்கள். மக்கள் சரியான முடிவை என்ன முடிவோ அதை தெளிவாக எடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். அடுத்தடுத்த நிலைகளில் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸையும் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.